ஓம் நம சிவாய. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி, சிவராத்திரி என்ற தலைப்பில் மஹாபெரியவா அருளிய உரை. அநேகமாக எல்லா சிவாலயங்களிலும் கர்ப்பகிரகத்தின் சுவரில் மேற்கு பாகத்தில் லிங்கோத்பவ மூர்த்தியின் பிம்பம் இருக்கும். சில கோயில்களில் மட்டும் இந்த இடத்தில் மகாவிஷ்ணு இருக்கிறார். லிங்கோத்பவ மூர்த்தி என்பது பரமேஸ்வரனுடைய 64 மூர்த்திகளுக்குள் ஒன்று. ரிஷபாரூடர், அர்த்தநாரீஸ்வரர், ஹரிஹரர், நடராஜர், காமாரி, பைரவர், தட்சிணாமூர்த்தி, சோமாஸ்கந்தர், பிக்ஷாடனர், ஊர்த்வ தாண்டவர், ஜலந்தாசுர சம்ஹாரர், காலசம்ஹாரர், இப்படி 64 மூர்த்திகள் பரமசிவனுக்கு உண்டு. அவைகளுக்குள் ஒன்று லிங்கோத்பவ மூர்த்தி. அந்த மூர்த்தி தான் சிவாலயத்திலுள்ள லிங்கத்துக்கு பின்புறம் காணப்படுவது. அதில் லிங்கத்துக்குள் ஒரு திவ்ய மூர்த்தி இருக்கும். அதன் ஜட்டாமகுடம் லிங்க வட்டத்துக்குள் முடியாமலே இருக்கும். அதன் பாதமும் லிங்கத்தின் அடியில் முடிகிற வரைக்கும் தெரியாது. இந்த மூர்த்திக்கு கீழே ஒரு வராக மூர்த்தி இருக்கும். மேலே ஹம்ச ரூபத்தில் ஒரு மூர்த்தி இருக்கும். இந்த லிங்கோத்பவர் யார்? ஸ்ரீ ருத்ராபிஷேகம் பண்ணுவதற்கு முன்பு ஒரு ஸ்லோகம் சொல்லிவிட்டு அப்புறம்தான் அபிஷேகம் பண்ணுவது வழக்கம். அந்த ஸ்லோகம் ஆபாதல நப ஸ்தலாந்த புவன பிரம்மாண்டமா விஸ்புரத் ஜோதி ஸ்பாட்டிக லிங்க மௌலி விலசத் பூர்ணேந்து வாந்தாமிருதை அஸ்தோகாப்ளுதம் ஏகம் அச்சம் அனிச்சம் ருத்ரானுவாகான் ஜபன் தியாயேத் ஈப்சித சித்தையே திருதபதம் விப்ரோ மிஷிஞ்சேத் சிவம். இந்த ஸ்லோகத்தில் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறது? பாதாள முதல் ஆகாச பரியந்தம் எல்லையில்லாத ஜோதி ஸ்வரூபமாக பிரகாசிக்கின்ற ஸ்படிகலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஸ்படிகலிங்கத்துக்கு ஒரு வர்ணமும் சொல்ல முடியாது. எந்த வஸ்துவை அதில் வைக்கிறோமோ அதனுடைய வர்ணத்தை அது பிரதிபலிக்கும். குணதோஷம் இல்லாதது அது. ஞானம் எப்படி பரிசுத்தமாக இருக்கிறதோ அப்படி அந்த ஸ்படிகலிங்கம் இருக்கிறது. அதன் பின் பச்சை வில்வத்தை வைத்தால் லிங்கமே பச்சையாக தோன்றும். சிவப்பான அரளியை வைத்தால் சிவப்பாக தோன்றும். அது நிர்விகாரமானது. பரபிரம்மஸ்வரூபம் நிர்விகாரமாக இருந்தாலும் நம்முடைய மனோபாவத்தை எப்படி வைக்கிறோமோ அப்படி தோன்றும் என்பதற்கு திருஷ்டாந்தமாக இந்த ஸ்படிகலிங்கம் இருக்கிறது. அது எதையும் மறைக்காது. அதற்கு பின்னால் உள்ள வஸ்துக்களையும் அதன் வழியாக பார்க்கலாம். பரம சுத்தமாக நிஷ்கலங்கமாக இருக்கும். நிர்குணமான பரமாத்ம வஸ்துவுக்கு அது திருஷ்டாந்தம், நினைக்கிற ரூபமாக தெரியும். மேலே சொன்ன ஸ்லோகப்படி அதன் சிரசில் பூர்ணச்சந்திரன் இருக்கிறது. பூர்ணேந்து என்ற ஸ்லோகத்தில் வருவது பூர்ண இந்து. இந்து என்றால் சந்திரன் என்றாலும் ஒன்றுதான். ஈஸ்வரன் ஜடையும் கங்கையும் கண், காது, மூக்கு, கை, கால் முதலிய அவயங்களும் கொண்ட சகல ரூபத்தில் வருகிற போது அவர் மூன்றாம் பிறையை வைத்துக்கொண்டு சந்திரமௌலியாக இருக்கிறார்.
ரூபமே இல்லாத பரமாத்மா நிஷ்கல தத்துவமாக இருக்கிற போது அங்கே சந்திரன், கங்கை எதுவும் இல்லை. அரூபமாயும் இல்லாமல், ஸ்வரூபமாயும் அவயங்களோடு இல்லாமல், லிங்கமாக சகல நிஷ்கலமாக இருக்கிற போது அவர் பூர்ணச்சந்திரனை உச்சியில் வைத்திருக்கிறார். அதிலிருந்து அமிர்தமே கங்கை மாதிரி கொட்டுகிறது. ஓம் நம சிவாய. இந்த அருள் உரையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஓம் நம சிவாய. ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.